Dinamalar நேயர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா madhukarai நகராட்சியை சேர்ந்த 23 மற்றும் 24வது வார்டு, அதாவது ராஜேஸ்வரி நகர் மற்றும் எம்ஜிஆர் நகரில் தாங்க இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா 2000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இங்கே வசிக்கிறாங்க. madhukarai நகராட்சியில் இருக்க எல்லா குப்பைகளையுமே என் பின்னாடி இருக்க கல்குழியில தாங்க கொட்டுறாங்கன்னு சொல்லி இங்கே இருக்க மக்கள் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. குப்பைகளில் பார்த்தீங்கன்னா யார் கொட்டுறாங்கன்னா கேரளாவிலேருந்து வர்றவங்க எல்லாருமே கோழி கழிவுகளும் அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பைரி ஆன மாத்திரைகள் எல்லாமே இங்கே கொட்டுறாங்கன்னு, எக்ஸ்பயர் ஆன சாக்லேட் எல்லாமே இங்கே கொட்டுறாங்கன்னு கம்ப்ளைண்ட் வந்திருக்குங்க. இங்கே இருக்க மக்கள்னால ஒழுங்காக சுவாசிக்க முடியலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. வாங்க இங்கே இருக்கவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு.
குப்பைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா மதுக்கரையில் இருக்கிற அத்தனை குப்பையும் கிணறு, கல்லுக்குழி எல்லாத்துலேயும் கொண்டு வந்து பகல்லையும் நைட்லேயும் ஃபுல்லாக கொட்டிடுறாங்க. கொட்டி இதில் பூரா தீ வச்சு விட்டுறாங்க. இந்த தீ வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா யாரும் தூங்க முடியறதில்ல. கண்ணெரிச்சல், ஜன்னல் வந்து இவ்வளோ வெயில் காலத்தில் ஜன்னலை திறந்து வைக்கவே முடிய மாட்டேங்குது. அவ்வளோ கண்ணெரிச்சல். குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா சளி, ஆஸ்துமா அந்த மாதிரி பல பிரச்சனைகள். டெய்லி ஆஸ்பத்திரிக்கு எல்லோரும் போயிட்டுருக்காங்க. பெரியவங்க வயசானவங்க எல்லாருமே இருக்கவே முடியல. மூச்சு திணறல் அதிகமாகிடுது. அதனால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதனால் ஏகப்பட்ட நோய்கள் வந்து இப்போ பரவ ஆரம்பிச்சிருச்சு. சளி தொல்லைங்கிறது இப்போது போகவே மாட்டேங்குது. குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா சளி வந்துடுது. மாதக்கணக்கில் ஆனாலும் சரியாக மாட்டேங்குது. என்னென்னா நம்ம போய் ஊசி போட்டு வந்தாலுமே மறுபடியும் அந்த புகையை சுவாசிக்கிறோம். அதனால அந்த சளி வந்து இப்போ ரெடி ஆகவே மாட்டேங்குது. கேரளாவிலேருந்து மருத்துவ கழிவு, கோழி கழிவு எல்லாம் கொண்டு வந்து ரோட்டில் கொட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கு பூரா என்ன பணம் வாங்கிக்கிறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இது எவ்வளோ டைம் சொல்லியும் யாரும் கேட்கறதில்ல. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நாங்கள் இருக்கோம், விவசாய நிலம்தான். இந்த கிணத்துல இவ்வளோ குப்பையை கொட்டி கிணத்து நிலத்தடி நீர் எல்லாமே பாதிக்க வச்சுட்டாங்க. இதை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாய நிலம், அத்தனை பேரும் விவசாயம் பண்ணுறாங்க. இந்த நீர்நிலையை வந்து ரொம்ப பாதிச்சிட்டாங்க. நகராட்சி வந்து பார்த்திங்கன்னா இதனால் நாங்கள் எவ்வளவோ போய் புகார் கொடுத்தோம். இதை கண்டுக்கிறதில்ல. இதை மேலும் மேலும் செஞ்சுட்டே தான் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா குப்பையில் தனித்தனியாக பிரித்து எடுத்து அப்புறப்படுத்தி அந்த குப்பையில் நீட்டாக பண்ணி இங்கே குப்பையே இல்லாத ஒரு பேரூராட்சியாக வச்சுருந்தாங்க. மொத்தம் tamilnadu டில் பார்த்திங்கன்னா 574 பேரூராட்சி இருக்குது. அந்த பேரூராட்சியில் சிறந்த பேரூராட்சியாக madhukarai வந்து 3வது பேரூராட்சியாக விளங்குச்சு. ஆனால் அப்படி இருந்த பேரூராட்சியை இன்றைக்கி நகராட்சியாக மாறி கேடுகட்ட நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க.
வீடு பக்கத்துலேயே கொண்டு வந்து இந்த கெட்டுப்போன சாக்லேட்டு டேட்டு முடிஞ்சதெல்லாம் கொண்டு வந்து போடுறாங்க. நானும் நிறையா டைமு அந்த குழந்தைங்க அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் கொண்டு வந்து நைட்டு எல்லாம் தூங்குனதுக்கப்புறம் கொண்டு வந்து போடுறாங்க.
இப்போது இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி நகரில் கல்லுக்குழி, பெரிய கல்லுக்குழி ஒன்று இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா குப்பையில் பூரா கொண்டு வந்து madhukarai நகராட்சியில் இருக்கிற அத்தனை குப்பையும் கொண்டு வந்து அங்கே கொட்டிடுறாங்க. கொட்டி வச்சு தீயை வச்சு விட்டுறாங்க. தீயை வச்சு அதனால புகை மூட்டம் ரொம்ப அதிகமாகிடுது. எல்என்டி பைபாஸுக்கும் அந்த ரோட்டுக்கும் ஒரு 100 மீட்ரு, அதில் ரொம்ப போக்குவரத்து அதிகமாகவே இருக்கும். யாருனாலையும் போகக்கூட முடியறதில்ல. கண்ணை மூடிக்கிறாங்க. ஆப்போசிட்டில் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிரும். எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. அதை சொல்லியும் புகாரை தெரிவிச்சும் யாரும் கண்டுக்கிறதில்ல.
நகராட்சியில் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இன்னும் யாரும் எந்த முடிவும் சொல்லவும் இல்லை. யாரும் வந்து எதுவும் பார்க்கறதும் இல்லை. இதுக்கு இந்த 2 வருஷமாக, 2.5 வருஷமாக, 3 வருஷமாக ஆக போகுது. இன்னும் எந்த முடிவும் சொல்லலை யாரும். ஒரு நாளைக்கு வராங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எந்த முடிவும் எடுக்கிறதில்ல. ஏதோ சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அது அப்படியே தான் இருக்குது. கொண்டு வந்து குப்பையில் கொட்டிகிட்டே தான் இருக்குது. இது கண்டிப்பாக ஏதோ ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். மக்களுக்காக, குழந்தைகளுக்காக, எல்லாத்துக்கும் பாதுகாப்பு வேணும்.
நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, இந்த பொதுமக்கள் சார்பாக இதை வந்து நகராட்சி கண்டிப்பாக இதை வந்து சரி செய்யணும்.
இந்த பிரச்சனை சம்பந்தமாக madhukarai நகராட்சி தலைவரிடம் கேட்டபோது அவர் கூறியது,
madhukarai நகராட்சியிலிருந்து யாருமே குப்பை கொட்டல. வழிபோக்கர் வந்து தான் கொட்டிட்டு இருந்தது. அதுக்கு நாங்கள் வந்து இந்த புதன்கிழமையிலிருந்து இந்த க்ரீன் மெஷல் போட்டு அதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்குது. கல்குழி சுற்றி அடைக்க போகுது. இனிமேல் யாரும் குப்பை கொட்ட முடியாது. இதுக்கு முதல்ல முன்னால் கொட்டிட்டு இருந்தவங்க மேலே நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்குது. அவங்களுக்கு வந்து நாங்கள் ஃபைனும் போட்டிருக்குது.
எது எப்படியோ கல்லுக்குழிக்குள் உள்ளூர் மக்களும் கேரளாவில் இருந்து மருத்துவ கழிவுகளையும் யாரும் கொட்டாமல் இருந்தாலே சுற்றுப்புற சுகாதாரத்தை பாதுகாக்கலாம்.